Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் பற்ற வைத்த பெருநெருப்பு, டெல்லியில் திரண்ட ஆயிரக்கணக்கான மக்கள், விஸ்வரூபம் எடுக்கும் பட்டியல் வெளியேற்ற போராட்டம், நாம் தமிழர் கட்சியின் அரசியலுக்கு மேலும் ஒரு மணிமகுடம். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்திலேயே தேவேந்திரகுல வேளாளர்களுக்கான பட்டியல் சமூக வெளியேற்றம் குறித்த ஒரு விடயத்தை அரசியல் கட்சி தொடங்கப்பட்டதிலிருந்து பேசக்கூடிய ஒரு பொதுத்தள அரசியல் கட்சினா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த அளவுக்கு தேவேந்திரகுல வேளாளர்களின் பல்வேறு விதமான போராட்டங்கள்ல கலந்து கொண்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்காக தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி அரியணையில ஏறினா நிச்சயமாக தேவேந்திரகுல வேளாளர்களுக்கான அந்த பட்டியல் வெளியேற்றத்தை செய்து கொடுப்போம் அப்படிங்கிற வாக்குறுதியையும் சீமான் அவர்கள் அந்த மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. இந்த சூழல்ல தான் வரக்கூடிய ஆகஸ்ட் இரண்டாம் தேதி தேனியில தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலில் இருந்து வெளியேற்றம்னு சொல்லி ஒரு மாபெரும் போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி அறிவிச்சிருக்காங்க. அதுல சீமான் அவர்கள் மிக தீவிரமாக இந்த விவகாரம் குறித்து பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் உரிமை குரலை பெரிய அளவு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைமையாக, ஒரு பொதுத்தள அரசியல் கட்சியாக இருக்கக்கூடியது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். சொல்ல போனா திமுக அதிமுகவுக்கு பெரும்பான்மையாக வாக்களிக்கக்கூடிய தேவேந்திரர்கள் இப்போ அதுல இருந்து பின்வாங்கி நாம் தமிழர் கட்சியை நோக்கி வரதையும் பார்க்க முடியுது. அதுவும் கடந்த தேர்தலில் மோடி பிரதமர் அப்படின்ட்டு வாக்களித்த தேவேந்திரர்களும் பெரும்பான்மையாக இந்த முறை சீமான் முதல்வர் அப்படிங்கிறதுலதான் வாக்களிப்பாங்க அப்படின்னு பல்வேறு சர்வேக்களும் நமக்கு சொல்லுது. அதன் காரணமாகவே தென் மாவட்டங்கள்ல பல தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வாய்ப்பும் அதிகரித்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் கள நிலவரம். இந்த சூழல்ல ஆகஸ்ட் இரண்டாம் தேதி சீமான் அவர்கள் பட்டியல் வெளியேற்றத்திற்காக தேனியில நடத்தக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தின் முன்னகர்வாக இன்றைய தினம் டெல்லியில தேவேந்திரகுல வேளாளர்கள் பெரும்பான்மையா திரண்டு இந்த பட்டியல் வெளியேற்றம் குறித்து தன்னிச்சையாக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இது ஒட்டுமொத்த இந்திய அரசியல் களத்தையே அதிர வைக்கக்கூடியதா இருக்கு. ரொம்ப முக்கியமா I am Narendran your Devendran Devendra வேளாளர்களின் வாக்குக்காக பிரதமர் மோடி அவர்கள் ஒரு பெரிய பொதுக்கூட்டத்துல பேசியிருந்தாரு. அவருடைய கவனத்தையும் ஈர்க்கும் வண்ணமாக இன்றைய தினம் இந்த போராட்டம் டெல்லியில அமைஞ்சிருக்கு. சொல்ல போனா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியல் பிரிவுல இருந்து வெளியேறதுதான் அந்த சமூகத்தின் முதன்மை கோஷமாக இருக்கும். இதை செய்து கொடுப்பவர்களுக்கு தான் எங்களுடைய வாக்குகள் அப்படிங்கறது அவர்களுடைய ஒரு பிரதானமான கோரிக்கையாகவும் இருக்கும் அப்படின்னு அந்த சமூகத்தின் முக்கிய பிரமுகர்கள் நம்மிடமே சொல்றாங்க. அந்த வகையில நாம் தமிழர் கட்சி தான் இப்போதைக்கு முதன்மையா அந்த கோஷத்தை பொதுத்தள அரசியல்ல பேரெழுச்சியாக ஒலிக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கு. சோ நிச்சயமாக அவர்களின் முழுமையான ஆதரவு நாம் தமிழர் கட்சிக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. ஏற்கனவே அந்த சமூகத்தை சேர்ந்த பல முக்கிய முன்னணி தலைமைகள் சீமானோடு இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு தயாராகிட்டு வராங்க. அதுல ஒரு முதற் பகுதியாக இப்போ டெல்லியில இந்த நிகழ்வு நடந்திருப்பது சீமான் அவர்களுடைய தமிழ்நாட்டு போராட்டத்துக்கு மேலும் வலு சேர்க்கக்கூடியதா இருக்கு அப்படிங்கிறது தான் அரசியலை அறிந்தவர்கள் சொல்றாங்க. ரொம்ப முக்கியமா திமுக, அதிமுக, பாஜக போன்ற கட்சிகளுக்கு இது ஒரு மரண அடியாகவும் அமையும் அப்படிங்கிறது தான் அரசியலை அறிந்தவர்கள் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. நன்றி, வணக்கம்.